சிறப்பு வாய்ந்த கூட்டத்தினுடைய வருகை தரக்கூடிய கழக கொள்கை உறுப்பு இணை செயலாளர் புரட்சி தலைவி அம்மாவிடம் நன்மதிப்பை அன்பை பெற்ற அன்பு சகோதரி, தலைமை கழகத்துடைய நட்சத்திர சிறந்த பேச்சாளர், திரைப்படத்திலே பல படங்கள் நடித்து புகழ் சேர்த்திருக்கக்கூடிய அருமை சகோதரி விந்தியா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த நம்முடைய இளைஞரணி மாவட்டத்துடைய செயலாளர், எந்த நிகழ்ச்சி கொடுத்தாலும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யக்கூடிய அருமை தம்பி என்ஜினியர் சந்திரசேகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பொறுப்பாளர் இருக்கக்கூடிய கருப்புசாமி அவர்களே, அதே போல இங்கே இருக்கக்கூடிய அனைத்து இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல அனைத்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யக்கூடிய இணைந்து பணியாற்றிக் மாநில எம்ஜிஆர் மன்றத்தின் துணை செயலாளர் அருமையண்ணன் தோப்பா சோகன் அவர்களே, அருமை தம்பி இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் லட்சுமிகாந்தன் அவர்களே, இங்கே இருக்கக்கூடிய வார்டுடைய செயலாளர்கள் அண்ணன் காட்டுத்துறை அவர்களே, கேபிள் கருசாமி அவர்களே, கேபிள் பசீர் அவர்களே, வேலுமயில் அவர்களே, கரும்புடை முஜி அவர்களே, தங்கம் ரகு அவர்களே, குஞ்சாலி அவர்களே, கௌதம் அவர்களே, குமரவேல் அவர்களே, மெடிக்கல் நாராயணன் அவர்களே, செல்வம், சுப்புலட்சுமி ஆறுமுகம், கோமதி காட்டுத்துறை, வீரமணி, விமல், சகா, விஸ்வநாதன், சரவணன், பத்மநாபன், தங்கவேல், சரவண பகரா உட்பட நிறைய பேர் இருக்கு. எல்லா பேர் ஏன்னா அவங்க வந்து இன்னும் 5 பாயிண்ட் அவங்களுடைய பேச்சை கேட்கணும். அதனால நானே சுருக்கமாக முடிக்க போறேன். அனைத்து பெரியோர்களே, தாய்மார்களே, பொறுப்பாளர்களே, அத்தனை பேருக்கும், திரளாக கூடியிருக்கக்கூடிய சகோதரி சகோதரிகளே, தாய்மார்களே, அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி இன்றைக்கு நான் சுருக்கமாக பேசி முடிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம அடிக்கடி பேசுறோம், நம்முடைய சகோதரி விந்தியாருடைய பேச்சை நாம் கேட்க வேண்டும் என்பதற்காக. இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கெல்லாம் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஒன்னே ஒன்று மட்டும், இந்த 3 வருஷமா இந்த ஆட்சி வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு திமுக ஆட்சி வந்து. ஏதாவது ஒரு திட்டங்கள் இந்த பகுதிக்கு வந்திருக்குதா, இல்ல மாவட்டத்துக்கு வந்திருக்குதா, ஏதாவது ஒரு திமுக செஞ்சிருக்கான்னு சொல்லுங்க. எதுவுமே செய்யல, எந்த திட்டம் செய்யல. நம்ம கட்டின வீட்டையும் கூட முடிக்கல. நம்ம கஷ்டப்பட்டு நிதி ஒதுக்கி இந்த கட்டின வீட்டையும் கூட அவங்க முடிக்கல. இதுதான் நிலை. ஆகவே இன்றைக்கு எதுவுமே செய்ய 3 வருஷம் ஓட்டிட்டாங்க. 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. கோயம்புத்தூர்ல நாம வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் அது வளர்ச்சி கொடுத்திருக்கிறோம். எங்க பார்த்தாலும் சாலைகள், பாலங்கள், கூட்டுக்குண்டு திட்டம், 6 புதிய கல்லூரி நம்ம தொகுதியில் அது ஒரு கல்லூரி. இன்னைக்கு அரசு மருத்துவமனை மேம்பாடு, கலெக்டர் புது பில்டிங், ஸ்மார்ட் சிட்டி என்று மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்திருக்கிறோம். இங்க பார்த்தால் பாலங்கள், எல்லா சாலைகளும் போட்டோம். ஏர்போர்ட் விரிவாக்க அத்திக்கூட திட்டம் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கு எதுவுமே செய்ய 3 வருஷம் விட்டாங்க. அது மட்டும் இல்ல, பல தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க மு க ஸ்டாலின் அவர்கள். எல்லா வாக்குறுதி நிறைவேற்றுங்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா முக்கியமான வாக்குறுதி, என் சகோதரிய தாய்மார் அதிகமாக குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் தரவே இல்லை. நாங்க சட்டசபையில போராடி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கவன தீர்மானம் கொண்டு வந்து போராடினதுக்கு பிறகு ஒரு பாதி பேருக்கு கொஞ்சம் பேருக்கு கொடுத்தாங்க. அது எங்க அவங்க வீட்டுல இருந்துலாம் கொடுக்கல. இன்னைக்கு பாத்தீங்க நீங்க கட்டக்கூடிய இன்னைக்கு பாத்தீங்கன்னா கரண்ட் பில் எவ்வளவு வச்சுட்டாங்க. மின்சார கட்டணம் எவ்வளவு கட்டுறீங்க? ஒவ்வொரு வீட்லயும் கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்களா? சொத்து வரி எவ்வளவு கட்டுறீங்க? நீங்க கட்டக்கூடிய வரி பணத்தை உங்க பணத்தை கொடுக்கறதுக்கு, ஆனா எல்லாத்துக்கும் கொடுக்கல. அதே போல திமுக வந்து சொல்லுவாங்க, நீங்க வந்து இந்த 1000 ரூபாய் வாங்குறவங்க கொஞ்சம் பேர் வாங்குறீங்கல்ல, நிறைய பேருக்கு கொடுக்கல, நாங்க உங்க வீட்டுல இருந்து கொடுக்குறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. திமுக வீட்டுல இருந்து கொடுக்கல, கொடுத்தவங்க யாருக்கும் நிறுத்த முடியாது. எடப்பாடி வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பார். கொடுத்தவங்களுக்கு திரும்ப வரும், கொடுக்காதவங்களுக்கு வரும். திமுக வந்து சொல்ல நிறைய பேர் சொல்றாங்க கேள்விப்பட்டோம், நீங்க வந்து எங்க பின்னாடி வரலைன்னா கூட்டத்துக்கு வரல நிறுத்திடணும். அப்படி எல்லாம் ஒருத்தர் நிறுத்த முடியாது. நிறுத்தினா விட்டுருவோமா? அரசாங்க பணம் உங்க பணத்தை அவங்க கொடுக்குறாங்க, யாரும் நிறுத்த முடியாது. அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு எந்த திட்டம் தரல, கடுமையான விலை உயர்வு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பணும். இன்னைக்கு எல்லா பக்கம் ஒரே குரல், எடப்பாடியார் எப்படி ஒவ்வொரு குடும்பத்துக்கு 2000 ரூபாய் கொடுத்தாருல, அந்த மாதிரி எடப்பாடியார் அவர்கள் எல்லாம் சிறப்பாக ஆட்சி செஞ்சாரு. நம்ம மாவட்டத்துக்கு எல்லா திட்டங்கள் தந்தாரு. ஆகவே மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் விரும்புறாங்க. கண்டிப்பா வரணும். அதே போல நாடாளுமன்ற தேர்தலில் முக்கியமான தேர்தல் இப்ப வந்து தேர்தல் வந்துருச்சு. திமுக யாருக்குமே நல்லது பண்ணல, தொழில் நடக்கல, யாருக்கும் நல்லது பண்ணல. திமுக யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அதே போல 38 எம்பி இருக்காங்க. இப்ப யாராவது இந்த தொகுதி எம்பி பார்த்துருக்கீங்க, திமுக எம்பி பார்த்துருக்கீங்களா? எதுவுமே இல்லை. ஆகவே இது திரும்ப வருவாங்க. திமுக ஓட்டு போடக்கூடாது, எந்த கட்சியும் பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு போடக்கூடாது. ஒரே ஒண்ணு, யாருக்கு இரட்டை இலைக்கு ஓட்டு போட, எடப்பாடியாருக்கு அம்மாவுடைய கட்சிக்கு தலைவர் கட்சிக்கு ஓட்டு போட வேண்டும் சொல்லி அப்பதான் நல்லது நடக்கும். மீண்டும் கண்டிப்பா நம்ம வருவோம். நம்ம மாவட்டத்தை, நம்ம தொகுதி, நம்ம பகுதியை ஒதுக்கிய திமுக ஒதுக்கிட்டு மீண்டும் அத்தனை திட்டங்களை கொண்டு வருவோம் என்று சொல்லி நம்முடைய அன்பு சகோதரி நம்முடைய விந்தியா அவர்கள் நம்ம எப்ப பேசிட்டு இருக்கிறோம். ஆகவே அவர்கள் பேசுவார்கள். நன்றி, வணக்கம்.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ் பாடுகிற வானம்பாடியாக கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் அன்பு சகோதரி விந்தியா அவர்கள் எழுச்சி உரையாற்றுவார்.
அன்பு நெஞ்சங்களின் ஆயிரத்தில் ஒருவனுக்கு, நல்லோர்கள் போற்றும் நாடோடி மன்னனுக்கு, ஏழைகளின் இதய கனிக்கு, என்றென்றும் எங்கள் வீட்டு பிள்ளைக்கு, எங்கள் வாத்தியாருக்கு, புரட்சி தலைவருக்கு என் வணக்கங்கள். இறைவனுக்கு சமமாய், பகைவனுக்கு பயமாய், தொண்டர்களின் தாயாய், மக்களின் தலைவியாய், புரட்சி தலைவரின் ஜோடியாய், மோடியை எதிர்த்த லேடியாய், கொள்கையிலே உறுதியாய், தமிழ் இனத்தின் குருதியாய், தன் இறுதி மூச்சு வரை மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என வாழ்ந்த என் தாய், என் தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் என் வணக்கங்கள். புன்னகை குறையாத பொன்முகமும் எல்லோரிடத்திலும் இன்முகமும் இப்படி பன்முகம் கொண்ட பண்பாளருக்கு, விடியா திமுகவை வீழ்த்த வந்த விவசாயி மகனுக்கு, இல்லாதவர்களுக்கு தலைவராய் பொல்லாதவர்களுக்கு எதிரியாய் நிற்கும் சேலம் பெற்றெடுத்த சிங்கத்துக்கு, புரட்சி தமிழருக்கு, புன்னகை அரசருக்கு, கழக பொதுச் செயலாளருக்கு, என்றென்றும் எங்கள் அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்கள். கொங்கு நாடு பருத்திக்கும் பண்புக்கும் பிறந்த வீடு, அறுசுவையிலையும் ஆன்மீகத்திலையும் சிறந்த வீடு. என்னங்க ஏனுங்க எழுந்திரிங்க உட்காருங்க, ஊத்துக்குழி நெய்யுங்க ஊத்தி நல்லா சாப்பிடுங்கன்னு வயிறு முட்டை சாப்பாடு போட்டு மூச்சு முட்டை வைக்கிற மக்களோட சொந்த வீடு. விருந்துக்கும் விசுவாசத்துக்கும் பேர் போன இந்த கோயம்புத்தூர் மக்களுக்கு என் சிறப்பான வணக்கமுங்க. கழகத்தின் தொண்டனாய், தொண்டர்களின் தோழனாய், களத்திலே வீரனாய், கொடுப்பதில் கர்ணனாய், தொண்டாமுத்தூரின் பொன்மகனாய், கோயம்புத்தூரின் பொக்கிஷமாய், கொங்கு மக்களின் உற்ற நண்பனாய் வாழும் என் அண்ணன், நம்ம அண்ணன் SP Velumani அவர்களுக்கு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றிகளை கூறி என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். என் அண்ணனை பார்த்தீங்கன்னா ஒயிலாட்டம் ஆடுவாரு, ஓட்டு கேட்டு ஓடுவாரு, மக்களுக்கு பிரச்சனைன்னா வாடுவாரு, அது தீர்க்க வழி என்னன்னு தேடுவாரு. இப்படி மக்களுக்காகவே வாழுவாரு. என் அண்ணன் தான் தொண்டாமுத்தூரின் நாணி வேறு.
தொண்டாமுத்தூர் நம்ம அண்ணன் SP Velumani அவர்களோட கோட்டை இது. இந்த கோட்டையில எவனாலையும் போட முடியாது ஓட்டை. இந்த தொகுதியில தொடர்ந்து 3 முறை ஜெயிச்சவர், தொண்டாமுத்தூருக்கே பிடிச்சவர். இங்க நம்ம அண்ணனுக்கு அறியாத ரோடு இல்ல, தெரியாத வீடு இல்ல. இந்த பகுதியில நம்ம அண்ணனுக்கு யாருமே ஈடு இல்ல. இல்லன்னு வந்து நின்னா இருக்கிறது கொடுப்பாரு, எதிர்த்து நின்னு எதிரியா வந்தா போட்டியிட்டு ஜெயிப்பாரு. களத்துல இறங்கிட்டா என் அண்ணன் சிங்கம், கொடுப்பதிலையும் கடமையிலையும் எங்க அண்ணன் தங்கம். அண்ணனை பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கோயம்புத்தூருக்கு ஸ்மார்ட் சிட்டி அந்தஸ்து கொண்டு வந்தவர் நம்ம அண்ணன். 50 வருஷம் இல்லாத வளர்ச்சி, 50 வருஷத்துல கோயம்புத்தூர் காணாத வளர்ச்சியை கொடுத்தவர் நம்ம அண்ணன். இந்த தொகுதிக்கும் மொத்த கோயம்புத்தூருக்கும் எங்கெல்லாம் ரோடு வேணும், எங்கெல்லாம் தண்ணி வேணும், எங்கெல்லாம் பார்க் வேணும், எங்கெல்லாம் பாலம் வேணும்னு பார்த்து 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 எப்போ இங்க என்ன தேவையா இருந்தாலும் மக்களுக்காக உடனே எடப்பாடி அண்ணன் கிட்ட போய் நிதியை கொண்டு வந்து மக்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் செஞ்சவர். அவினாசி அத்திக்கடவு திட்டத்திலிருந்து நம்ம விமான நிலையம் ஏர்போர்ட் எக்ஸ்டென்ஷன் வரைக்கும் அத்தனையும் கொண்டு வந்தவர் நம்ம அண்ணன் SP Velumani அவர்கள். திமுகவோட கெட்ட கனவு எது தெரியுமா? கொங்கு. திமுகவோட கெட்ட கனவு எது தெரியுமா? கொங்கு. ஏன்னா கொங்குன்னாலே திமுகக்கு எப்பவுமே சங்கு. கொங்கு மக்கள் எப்பவுமே கட்சியை பார்த்து ஓட்டு போட மாட்டாங்க, நியாயத்தை பார்த்து ஓட்டு போடுவாங்க. அந்த நியாயம் அதிமுக இருக்குன்னு நினைச்சு ரெட்டாலைக்கு ஓட்டு போடுவாங்க. கொங்குக்கும் அதிமுகக்கும் இருக்கிற உறவு ரொம்ப ஆழமானது. நீங்க பாத்தீங்கன்னா 2010 நிறைய வருஷம் கழிச்சு அம்மா ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடத்தணும்னு நினைச்சாங்க. நம்ம அம்மா தேர்ந்தெடுத்த ஊரு கோயம்புத்தூர். அப்ப கருணாநிதியோட ஆட்சி. அந்த மீட்டிங்கை தடுக்க, கூட்டத்தை தடுக்க எத்தனையோ முயற்சி பண்ணாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி அன்னைக்கு வந்த கூட்டம் அன்னைக்கே தீர்ப்பு சொல்லிட்டாங்க, அடுத்த ஆட்சி அம்மாவோட ஆட்சின்னு. அதிமுக எப்போ உற்சாகம் இழந்தாலும் உறுதி கொடுத்து, ஊக்கம் கொடுத்து, வெற்றியை கொடுத்து சிம்மாசனத்துல உட்கார வைக்கிற ஊரே இந்த கோயம்புத்தூரும் இந்த கொங்கும்.
அதனாலேயே பார்த்தீங்கன்னா திமுகக்கு கொங்குன்னா பிடிக்காது, கோயம்புத்தூர்னா பிடிக்காது. இந்த கோயம்புத்தூர் மக்களுக்கும் இந்த கொங்கு பகுதிக்கு திமுக எதுவுமே செய்யாது, எந்த ஒரு திட்டங்களையும் கொண்டு வர மாட்டாங்க. நம்ம கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் பூட்டி கொடவுன்ல போட்டுடுவாங்க திமுக. மொத்தமாவே கோயம்புத்தூரை புறக்கணிப்பாங்க. சமீபத்தில் ஒரு பிரஸ் மீட்ல கனிமொழியை கேட்டாங்க, நீங்க எதுக்காக மொத்தமா கோயம்புத்தூரை புறக்கணிக்கிறீங்கன்னு கனிமொழியை கேட்டாங்க. அந்த அம்மா இல்லையே இல்லையே அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் நிதி தரல, அதனால எதுவும் செய்ய முடியலன்னு சொன்னாங்க. தெரியாம தான் கேட்கிற, திமுக கட்சியில மட்டும் உதயநிதி, இன்பநிதி, கலாநிதி, தயாநிதின்னு உங்க குடும்பத்துல இருக்கிற அத்தனை நிதியும் வந்து அனுபவிப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா மட்டும் மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கணுமா? யாரை ஏமாத்துறதுக்காக பேசுறாங்க? கனிமொழி அந்த பிரஸ் மீட்ல ஒரு துண்டு சீட்டை பார்த்துக்கிட்டு பேசுனாங்க. நாங்க 9,000 கோடி மெட்ரோக்கு கொடுத்தோம், 300 கோடி சாலைக்கு கொடுத்தோம், 790 கோடி குடிநீருக்கு கொடுத்தோம், 250 கோடி மேற்கு புற ஒலி சாலைக்கு கொடுத்தோன்னு. அது எல்லாமே நம்ம ஆட்சியில நம்ம கொண்டு வந்த திட்டங்கள். நாங்க ஒதுக்குன நிதி, நாங்க ஒதுக்குன நிதி எல்லாம் நீங்க பதுக்குனது எங்க? அத சொல்லுங்க பாப்போம். நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒண்ணு திட்டம் இருக்கணும், இல்ல திட்டத்துக்காக ஒதுக்குன துட்டாவது இருக்கணும். இந்த திருட்டு திமுக ரெண்டுமே இல்லைன்னு சொல்றாங்க. நாங்க நிதி ஒதுக்குனது உண்மை, அவங்க பதுக்குனது உண்மை, ஆனா எல்லாமே இல்லைன்னு சொல்லுவாங்க. எதிர்த்து கேள்வி கேட்டா மக்களை திசை திருப்புறதுக்காக நாங்க மதத்தை உள்ள விட மாட்டோம், சனாதனத்தை உள்ள விட மாட்டோம், ஆரியத்தை உள்ள விட மாட்டோம்னு கம்பி கட்டுற கதையெல்லாம் பேசுவாங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் பேசுவாங்க. நீங்க சென்னை மக்கள் கிட்ட போய் இதெல்லாம் சொன்னீங்கன்னா முதல்ல திமுகவை ஒழுங்கா பஸ் விட சொல்லுங்க, அதுக்கப்புறம் மீதி எல்லாம் உள்ளான்னு காரி துப்புவாங்க. கோயம்புத்தூர் மக்களுக்கு என்னோட அட்வைஸ், உங்களுக்கு சென்னையில ஏதாவது வேலை இருந்தா சொந்தக்காரங்களை பார்க்கணும்னு நினைச்சா தயவு செஞ்சு ட்ரெயின் ஏறி போங்க, லாரி பிடிச்சி கூட போங்க, ஆனா பஸ்ஸில் மட்டும் போயிடாதீங்க. நீங்க சென்னைக்கு போறோம்னு நினைச்சு பஸ் ஏறுவீங்க, அவங்க சென்னைக்கு வெளியில கிளாம்பாக்கத்துல ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விடுவாங்க. நீங்க அங்கேருந்து சென்னை சிட்டிக்கு போறதுக்கே 44 கிலோமீட்டர் தூரம், 44 கிலோமீட்டர். இங்கேருந்து பஸ்ஸுக்கு நீங்க 500 1000 500 600ன்னு கொடுத்து டிக்கெட் வாங்கி போயிடுவீங்க. ஆனா கிளாம்பாக்கத்துல இருந்து நீங்க சென்னை சிட்டிக்கு போறதுக்கு ஆட்டோக்கே 1000 1500ன்னு தரணும். அங்க பஸ் கிடையாது, ட்ரெயின் கிடையாது, மெட்ரோ கிடையாது, ஒரு இலவும் கிடையாது.
எவன் ஒருவன் கிளம்பாக்கத்துக்கு போய் பஸ்ஸை பிடிக்கிறானோ அவன் சத்தியமா திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நான் மீட்டிங்காக சென்னையிலேருந்து கிளம்பி வந்தேன். வீட்டில் கிளம்புனேன், கோயம்புத்தூருக்கு 8 மணி நேரத்தில் காரில் வந்தேன். என் கூட வந்த உதவியாளர்கள் எல்லாம் பஸ்ஸில் வரலான்னு நினச்சி நின்னாங்க. நான் வந்து சேர்ந்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ண, இல்லை மேடம் பஸ் இன்னும் வரலன்றாங்க. அந்த நிலைமையில ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் சென்னையிலேருந்து வெளியூர் போனோன்னா பஸ்ல போவோம். இப்போ நீங்க பஸ்ல போனோம்னாலே சென்னையிலேருந்து வெளியூருக்கு போனோம். அந்த கொடுமை சென்னையில. மக்களுக்கு எத்தனையோ பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, வேலை பிரச்சனைன்னு அவசரத்துக்கு பஸ்ல போகணும்னு நினைக்கிற மக்களுக்கு இன்னைக்கு சென்னையில பஸ் இல்லை. ஏன் பஸ் இல்லைன்னு கேட்டா பதில் இல்லை. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஸ்டாலினுக்கு நேரம் இல்லை. ஆனா செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு திருடனை அரெஸ்ட் பண்ணா மட்டும் லபோதிபான்னு கத்துறதுக்கும் சீண்டி பார்க்காத நோண்டி பார்க்காதன்னு வீடியோ விடுறதுக்கெல்லாம் இந்த ஸ்டாலினுக்கு நேரம் இருக்கு. தயவு செஞ்சு அவங்களெல்லாம் நம்பாதீங்க. நம்மெல்லாம் எப்படி இருந்த மக்கள், ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமைக்கு உதாரணமா இருந்ததே இந்த கோயம்புத்தூர். இந்த கோயம்புத்தூர்ல இருக்கிற சிறுபான்மை மக்களுக்கு தெரியும் உண்மையான சிறுபான்மை காவலன் யாருன்னு. அதனால ஒவ்வொரு முறையும் அதிமுகக்கு ஓட்டு போட்டு எங்களை ஜெயிக்க வைக்கிறீங்க. இந்த சிறுபான்மை மக்களுக்கு ஒரு உண்மையான வரலாறை ஞாபகப்படுத்த விரும்புறேன். 1942ல இருந்து 1952 வரைக்கும் சென்னை மாகாணத்துல பிரதான எதிர்கட்சியா இருந்தது, பலமான நேர்மையான கட்சியா இருந்தது யாரு? யாருக்காவது தெரியுமா? முஸ்லிம் லீக். முஸ்லிம் லீக் அவ்வளோ பலமா இருந்த இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கை துண்டு துண்டா உடைச்சு சின்ன சின்ன கட்சிகளா பிரிச்சதே கருணாநிதி. அப்படி சின்ன கட்சிகளா பிரிச்சு அந்த முஸ்லிம் லீக்க ஒரு சீட்டுக்கு கையேந்தி நிக்கிற அளவுக்கு ஆளாக்குனதே கருணாநிதி. அந்த ஒரு சீட்டையும் உதயசூரியன் சின்னத்திலேயே நிக்கணும்னு சொல்லி முஸ்லிம் தோழர்களின் உரிமையை பறிக்கிறதே கருணாநிதி. இது நான் சொல்லல, மாண்புமிகு காயிதே இல்லத் அவர்களோட பேரன் தாவூத் மியா கானே சொல்லியிருக்கார். சிறுபான்மை மக்களின் காவலன் நான் சொல்லிக்கிறாரு ஸ்டாலின். விளம்பரம் கொடுக்கிறாரு. நீங்க பாத்தீங்கன்னா சட்டசபையில இஸ்லாமிய தீவிரவாதம் என்ற வார்த்தையை பதிவு செஞ்சதே கருணாநிதி. அன்னைக்கு எம்எல்ஏவா உட்கார்ந்துட்டு இருந்தாரு ஸ்டாலின்.
அன்னைக்கு அவங்க அப்பாவை கண்டிச்சிருக்கலாமே, பேசிருக்கலாமே, பேச மாட்டாங்க. ஏன்னா உண்மையில அவங்களுக்கு சிறுபான்மை மக்கள் மேல கவலை கிடையாது. ஒன்னு சொல்ற நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு மனுஷனுக்கு கொட்டாவி வருதுன்னா அவனுக்கு தூக்கம் வருதுன்னு அர்த்தம். அதே மாதிரி திமுகக்கு மைனாரிட்டி மக்கள் மேல பாசம் வருதுன்னா தேர்தல் வருதுன்னு அர்த்தம். இப்படி வேஷம் போட்டுக்கிட்டு வர்ற இந்த நாடக கோஷ்டி திமுகவெல்லாம் நம்பாதீங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியாது, இந்த ஸ்டாலின் எப்படிதான் இப்படி நடந்துக்கிறாருன்னு எனக்கு புரியாது. நீங்களே யோசிச்சு பாருங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? செந்தில் பாலாஜி திருட, நான் ஆட்சிக்கு வந்துட்டா ஜெயில போட்டுடுவேன், உள்ள போட்டுடுவேன், புழல்ல அடைச்சிடுவேன்னு சொன்னாரு. உண்மையில பாத்தீங்கன்னா ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதியில அவர் நிறைவேற்றினது இது மட்டும்தான். ஆனா இன்னைக்கு செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணா லபோதிபோன்னு கத்துறாரு, சீண்டி பார்க்காதீங்க, நோண்டி பார்க்காதீங்கன்னு வீடியோ எல்லாம் விடுறாரு. அதே அவங்க கட்சியோட மூத்த அமைச்சரான பொன்முடியை அரெஸ்ட் பண்ணா சத்தமே போடல, சைலண்டா இருக்காரு. ஒருவேளை கலெக்ஷன் அதிகமா வந்தாதான் சவுண்ட் அதிகமா வருமோ? எனக்கு தெரிஞ்ச ஸ்டாலின் பயந்து இருப்பாரு, பயந்து நடுங்கிருப்பாரு. ஒரு வாட்டி சீண்டி பார்க்காத நோண்டி பார்க்காதன்னு சொன்னதுக்கே 5 அமைச்சர் வீட்டுல ரெய்டு, ஒருத்தருக்கு ஜெயிலு. இதுக்கு மேல பேசுனா என்ன ஆவாருன்னு ஸ்டாலினுக்கு நல்லா தெரியும். நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கும் போது ஹெலிகாப்டர்ல வந்த மோடிக்கு வீட்டு வாசல்ல இருந்த கருப்பு கொடி காமிச்சாரு. ஆனா ஆளுங்கட்சியா இருக்கும் போது அதே மோடிக்கு இந்த ஸ்டாலின் யாரு? சர்வாதிகாரின்னு சொல்லிக்கிற ஸ்டாலின் ஏதோ சரவணா பவன் ஹோட்டல் சர்வர் மாதிரி செவுரோரமா கையை கட்டிக்கிட்டு நிக்கிறாரு. இதுல ஹைலைட்டு, ஸ்டாலின் மோடிய ஹெலிகாப்டர் ஏர்போர்ட்ல ரிசீவ் பண்ணும்போது வெள்ளக்கொடிய புடிச்சுக்கிட்டு நின்னாரு. அதை பார்க்கும்போது எனக்கு 23ஆம் புலிகேசி காமெடி தான் ஞாபகம் வந்தது. எதிர்நாட்டு ராஜா கிட்ட சமாதானம் பேச வடிவேலு வெள்ளக்கொடி ஆட்டிக்கிட்டே வெளியில வர்றாரு, அதே மாதிரி இருந்தது. இதெல்லாம் என் கற்பனை கிடையாது, நியூஸ்ல வந்தது. நீங்கெல்லாம் எங்கேயாவது வெள்ளை கலர்ல கொடை பார்த்திருக்கீங்களா? நீங்க கடைக்கு போய் கேளுங்க, கருப்பு கலர்ல கொடை தருவாங்க. ஃபேன்சி.
ஸ்டோர். ஆனா உண்மையில திமுக இன்னைக்கு என்ன செய்யறாங்க? கேலோ இந்தியான்னு நிகழ்ச்சி நடத்தி பிரதமர் பக்கத்துல உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டே போட்டோக்கு போஸ்ட் தராங்க. சமீபத்துல பார்த்தா ஸ்டாலின் முதல்வர் மாநாட்டுக்கு டெல்லிக்கு போனாரு. அவருக்கு முன்னாடி ஸ்டாலின் முக்கியமந்திரின்னு எழுதியிருந்தது ஹிந்தியில. இவர் சிரிச்சுக்கிட்டே இருந்தார். எனக்கு புரியல, என்னடா இவரோட ஹிந்தி எதிர்ப்பெல்லாம் இப்ப என்னாச்சுன்னு. அப்புறம் யோசிச்சு பார்த்தேன். யோசிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, போர்ட்ல எழுதியிருக்கிறது ஹிந்தி தான் ஸ்டாலினுக்கே தெரிஞ்சிருக்காது. அவரோட அவ்வளோ அறிவு அவ்வளோதான். இவங்கெல்லாம் வந்து பேசுறாங்க. திமுக அமைச்சருங்க பாத்தீங்கன்னா அவங்களோட வாய் குனியமுத்தூர்ல இருந்து அனகாபுத்தூர் வரைக்கும் வாய் நீளம். ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா அவங்களோட ஆட்சி எல்லா பக்கம் நாறுது. இதுல திமுக அமைச்சருங்க சட்டசபையிலேயே சொல்றாங்க ஸ்டாலின் தான் நம்பர் 1ன்னு. ஸ்டாலின் எதுல எல்லாம் நம்பர் 1ன்னு நான் சொல்றேன், நீங்க கேளுங்க, கரெக்டா இருக்கான்னு பாருங்க. கடன் வாங்கி கவர்மெண்ட் நடத்துறதுல நம்பர் 1, கஜானா காலி பண்றதுல நம்பர் 1, ஆள தெரியாத ஆட்சியில நம்பர் 1, அராஜக ஆட்சியில நம்பர் 1, வேலைக்காகாத திட்டங்கள்ல நம்பர் 1, வழங்காத யோசனையில நம்பர் 1, கலர் கலரான விளம்பரத்துல நம்பர் 1, வாயிலேயே வடை சுடுறதுல நம்பர் 1, சட்டம் ஒழுங்க கெடுக்கிறதுல நம்பர் 1, பெண்கள் பாதுகாப்பை கெடுக்கிறதுல நம்பர் 1, கட்ட பஞ்சாயத்துல நம்பர் 1, கஞ்சா விற்கிறத கண்டுக்காம விடுறதுல நம்பர் 1. இப்படி மக்களுக்காகாத ஊருக்கு உதவாத அத்தனை விஷயத்திலையும் ஸ்டாலின் தான் நம்பர் 1. இவங்க வருவாங்க மக்களை ஏமாத்துறதுக்காக விளம்பரங்களை கொடுத்து, டிசைன் டிசைனா வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்த வருவாங்க. அவரோட மகன் வருவாரு, மதுரை எய்ம்ஸ் செங்கலை தூக்கிட்டு வருவாரு. இந்த முறை உதயநிதி வந்து மதுரை எய்ம்ஸ் என்னாச்சுன்னு செங்கலை காமிச்சு உங்களை கேட்டா பதிலுக்கு நீங்க கேளுங்க, ஏன் தம்பி எங்களை கேக்குறீங்க, நீங்க மோடி பக்கத்திலேயே உட்கார்ந்துகிட்டு 3-4 ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணீங்கல்ல, மோடிய போய் கேளுங்க, மதுரை எய்ம்ஸ்க்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்னு கேளுங்க. இன்னும் உதயநிதி கிட்ட நீங்க கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கு. உதயநிதி இந்த பக்கம் வந்தா நீங்க கேளுங்க, உதயநிதி உதயநிதி என்னாச்சு உரிமை நிதி, உதயநிதி உதயநிதி என்னாச்சு பென்ஷன் நிதி, உதயநிதி உதயநிதி என்னாச்சு கொரோனா நிதி, உதயநிதி உதயநிதி என்னாச்சு காவேரி நதி, உதயநிதி உதயநிதி என்னாச்சு நீட் கதி, உதயநிதி உதயநிதி என்னாச்சு 2G சதின்னு 4 கேள்வி கேளுங்க.
நீங்க கேள்வி கேட்டா அவங்களுக்கு உதறும். சும்மாவே அப்பாக்கும் பையனுக்கும் உதறுது, நீங்க எல்லாம் கேட்டீங்கன்னா இன்னும் நல்லா உதறும். தயவு செஞ்சு இவங்களை நம்பாதீங்க. அம்மாவை நம்புங்க, அதிமுகவை நம்புங்க, அண்ணன் எடப்பாடியார நம்புங்க, ரெட்டை இலைய நம்புங்க. உங்களுக்கு என்னங்க, நம்ம அண்ணன் SP Velumani அவர்கள் இருக்காங்க. யாரு எங்க எந்த பதவியில இருந்தாலும் உங்களுக்கான உரிமைகளை சொந்தமா போராடி உங்களுக்கு வாங்கி தருவாங்க. நம்ம அண்ணன் இருக்கிற வரைக்கும் நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம், எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம். நீங்க தயவு செஞ்சு அதிமுகவை நம்புங்க. இந்த 3 வருஷத்துல நீங்க இழந்த நிம்மதிய, நீங்க இழந்த சந்தோஷங்களை, நீங்க இழந்த உரிமைகளை நாங்க உங்களுக்கு மீட்டு தருவோம். எப்ப தேர்தல் வந்தாலும் தயவு செஞ்சு ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு அமோகமான வெற்றியை கொடுங்க.